அப்போ அந்த உன்னத அழைப்பின் வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆமென். அப்போ உங்கள் அழைப்பு சாதாரணமான அழைப்பு இல்லை, உங்கள் அழைப்பு பரலோகத்தின் அழைப்பு. அப்படின்னா என்னது? இன்னொரு வார்த்தையில் உன்னதமான அழைப்பு. ஒருவன் ஆரோனை போல அழைக்கப்படவிட்டால் அவன் என்னது? ஊழியத்தை செய்ய முடியாது. அப்படின்னா என்ன அழைப்பு? உன்னதமான அழைப்பு. இன்னைக்கு ஆண்டவர் அழைக்காம ஒருத்தவங்க கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியாது. ஹலோ. அப்படின்னா நீங்கள் தேவனுடைய உன்னத அழைப்பை பெற்றுக்கொண்டிருக்கீங்க. அப்போ அந்த உன்னத அழைப்பின் வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படின்னா கட்டாயம்னு சொல்லும்போது ஃபோர்ஸ்ஃபுல்ல we are responsible. Hello. அந்த பொறுப்பு நம்ம மேலே ஆண்டவர் வச்சிருக்கிறார். உங்கள் அழைப்பு உன்னத அழைப்பு, சரிங்களா? அப்போ இந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கையில் நாம் அந்த உன்னத அழைப்பை நினைத்து வாழும்பொழுது உங்களுக்கு உன்னத சப்ளை நடக்கும். உன்னதத்திலிருந்து உங்களுக்கு வேண்டிய எல்லா காரியமும் நடக்கும், சந்திக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு அழைப்பை தான் நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கீங்க. ஆமென்.
Yeah.